கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம் போல் மேனியும் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த நின் பொற்பாதமும் காணப்பெற்றார். மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே.
தும் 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 தத் தத் தும் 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 தத் தத் தும் தும் தத்தும் தும் திக் தக் தும் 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 தும் தத்தும் தத் தும் தத்தும் தத் தும் தத்தும் தத் தும் தத்தும் தத் தும் தக் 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 தும் தக் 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 தும் தக் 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 தும் தக் தக் தம் தக் தக் தும் தக் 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 தும் தக் தக்.
ह्रीं लक्ष्मी नमः।
ह्रीं लक्ष्म्यै नमः।
தித் தின திரி நக்க திரி நக்க ஜம் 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 திரி நக்க திரி நக்க திரி நக்க ஜம். தித் தின திரி நக்க திரி நக்க ஜம் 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 திரி நக்க திரி நக்க திரி நக்க ஜம்.
தின திரிணக திரிணக ஜம் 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 திரிணக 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 ஜம்.
திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநீர கண்ணனின் மார்புரை எழிலே.
திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே. திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே.
தக்கண ககண கண கணனக ககண கணம் கணனக ககணக கணனக ககணக கணனம் கணனம் கணனம்.
தகண ககண கண கணனக கணன கணம் கணனக ககணக கணனக ககணக கணனம் கணனம் கணனம். கண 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 கன தன மருளே நக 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 நாராயணி தாயே. கண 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 கன தன மருளே நக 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 நாராயணி தாயே.
தத்திமி தித்திமி திமி திமி தக்க திமி தக்கதாம் திமி தக்கதாம் தக்கதாம் தாம் தக்கதாம் திமி தக்கதாம்.
ததிமி திதிமி திமி திமி தக திமி தகதாம் திமி தகதாம் தகதாம் தாம் தகதாம் திமி தகதாம்.
தத்திமி தத்திமி என ஆடி பணிந்திடும் தரணி போற்றும் திருமகள் கௌத்துவம்.
ததிமி ததிமி என ஆடி பணிந்திடும் தரணி போற்றும் திருமகள் கவுத்துவம். தாத்தி தாம் தாத்தி தாம்.
स्वयंभो भो शम्भो शिव शम्भो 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 स्वयंभो गङ्गाधर शङ्कर करुणाकर मामव भवसागर तारक गङ्गाधर शङ्कर करुणाकर मामव भवसागर तारक शम्भो शिव शम्भो स्वयंभो निर्गुण परब्रह्म स्वरूप गमगवधूत प्रपञ्चरहित निजगुणनिहित हितानन्त आनन्द अतिशय अक्षयलिङ्ग शम्भो शिव शम्भो स्वयंभो शम्भो शिव शम्भो स्वयंभो धिमित धिमित धिमि धिमि किट किट तो तों तों तरि किट तरि किट किट तो धिमित धिमित धिमि धिमि किट किट तों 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 तरि किट तरि किट किट तों मतङ्ग मुनिवर वन्दित ईशा सर्वदिगम्बर वेष्टित वेषा नित्य निरञ्जन नित्य नटेशा मतङ्ग मुनिवर वन्दित ईश सर्वदिगम्बर वेष्टित वेष नित्य निरञ्जन नित्य नटेश ईश सर्वेश सर्वेश शम्भो शिव शम्भो स्वयंभो शम्भो शिव शम्भो स्वयंभो शिव शम्भो स्वयंभो।
ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப.
திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ? அமுதமே வேண்டுமென்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையே ஏனோ? சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்க வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ. சிவ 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 சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 சங்கர. வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே, எழிற்கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே. ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுதே, அதில் காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுதே. சம்பந்த தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே, அப்பர்தம் தாண்டகம் கேட்டு நாகம் உயிர் தந்ததே. அடநாடென்ன காடென்ன குலம் என்ன பிரிவென்ன எல்லோரும் அடியார்களே. திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. காலனை மிதித்த பாதம் வீதியில் சென்றதே, காலமும் கடந்ததே
தூதனாய் நின்றதே. அடியவர் உணவுக்காக பொதிசோறு சுமந்ததே. அனைவரும் போற்றும் வண்ணம் அற்புதம் புரிந்ததே. வேடன் தன் கண் தந்ததாலே புகழ் மேவினார். நந்தன் தன் தேகத்தை தந்தே சிவமாகினார். 63 மூவர்கள் அருள் பெற்ற நாயன்மார் புகழ் பாடி போற்றிடுவோம். திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ஈசா.
நகஜம் தகதி தக நகஜம் தத்தகஜம் தித்தகஜம் துத்தகஜம் நம் தகஜம் த தகதிக்கு கிரகம் த தகதிக்கு கிரகம் தத திதி தகதிக்கு கிரகம் த.
அம்பிகை நாடகம், அம்பிகை நாடகம், அகிலம் முழுதும் இயக்கும் அவள் மந்திர புன்னகை கண்டேன். அம்பிகை நாடகம் அகிலம் முழுதும் இயக்கும் அவள் மந்திர புன்னகை கண்டேன். அம்பிகை நாடகம்.
ஜனக
பொன்னிடும் பூந்தல் கதிராடவும் மின்னலில் உருவான இடையாடவும், பொன்னிடும் பூந்தல் கதிராடவும் மின்னலில் உருவான இடையாடவும், வெண்ணிறப் பூ போல முதலாடவும், வெண்ணிறப் பூ போல முதலாடவும், விழிகளில் நடமிடும், விழிகளில் நடமிடும் கணைகள் பழகும் அழகும் இணையும் அம்பிகை நாடகம் அகிலம் முழுதும் இயக்கும் அவள் மந்திர புன்னகை கண்டே அம்பிகை நாடகம். சந்தன கும்பம் ரெண்டு சென்றாடவும், தங்கிய கண்கள் என்னும் வண்டாடவும். சந்தன கும்பம் ரெண்டு சென்றாடவும், தங்கிய கண்கள் என்னும் வண்டாடவும், சுந்தர முகம் கண்டு மனமாடவும், சுந்தர முகம் கண்டு மனமாடவும். இரவிலும் பகலிலும் அவளையே நினைவது சுகமென வருகிறார். அறிவிலும் உறவிலும் அவளையே அடைவது புகழென நினைக்கிறார். பங்கைய பூங்கொடி செங்கனி தேன்மொழி அம்மனை கண்டதும் வந்தது வாழ்வடி. அரசனும் குடிகளும் தரிசனம் அவளுக்கும் எனக்கும் பொருத்தமோ அம்பிகை நாடகம். அகிலம் முழுதும் இயக்கும் அவள் மந்திர புன்னகை கண்டே அம்பிகை நாடகம்.
சரி க ம ப ப த நி ச நி த ப க சரி க ம ப ப த நி ச நி த ப க ம த ம ரி க ப க ச ரி ம ரி நி ச ச ச ரி க ம ப ப த நி ச நி த ப க ம த ம ரி க ப க ச ரி ம ரி நி ச ச ப ப ப ம ம ம க க க ரி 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 ப ப த ப ம ம ப ம க க ம க ரி ரி க ரி ஷாமளே மீனாட்சி சுந்தரேஸ்வர சாட்சி ஷாமளே மீனாட்சி சுந்தரேஸ்வர சாட்சி சங்கரி குரு குஹ சமுద్భవే சிவேவம் சங்கரி குரு குஹ சமுద్భవే சிவேவம் பாமரமோச்சனி பங்கஜலோச்சனி பத்மாசனவாணி ஹரிலக்ஷ்மி வினுதே சாம்பவி ஷாமளே மீனாட்சி ஷாமளே மீனாட்சி Sundareshwara Sakshi Shankari Guru Guha Mudbhave Shive Shankari Guru Guha Mudbhave Shive Pamara Mochani Pankajalocani Padmasanavani Harilakshmi Vinute Shambhavi Shyamale Meenakshi Shyamale Meenakshi Shyamale Meenakshi.
தெத் தெத் தை தம் தெத் தெத் தை தத் த த த த த தாம் தத்த குத்த கிட்ட கிண்ண தொங்க டக்கு தாம் தொங்க தங்குக்கு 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 தே தாம் தா தங்கி தங்கி கிடதக திக்கு தாம் தித்தாம் திருகிடத்தம் தம் திக்கும் தரி திக்கிட கிடதக திக்கித்தும் அரி திருமருகனே விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய ஹரி திருமருகனே விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய தீக்கிட உதரகடன் கிண்ணம் தீக்கிட உதரகடன் ஜெய ஜெய ததி கை துதி கை யானை முகத்தவர் ததி கை துதி கை யானை முகத்தவர் தும் கிட கிடதக தேவர்கள் கணபதி நம் கிட கிடதக திக்கித்தும் கணபதி கௌத்துவம் கற்றவர் விநாயகர் கணபதி கௌத்துவம் கற்றவர் விநாயகர் உக்குடுதாம் உக்குடுதை த குதி குத கீட்ட தும் கிட கிடதகடன் தங்கி கிடதக தீக்கு த.
மிகவும் ஆசீர்வாதம் பெற்ற என்னோட மாணவர்கள் ராகவேந்திரர் அவர்களுக்கு நடனாஞ்சலி சமர்ப்பிக்கிறதுல மனமார்ந்த நன்றியையே இந்த விழா கமிட்டிக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருடமும் மறக்காமல் எங்களை இன்வைட் பண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொன்னான வாய்ப்பினை கொடுத்த நம்ம சேது சாருக்கு மனமார்ந்த நன்றி.
தட்டுங்க. ஐயோ, இது தனியாக அந்த அம்மா தனியாக உள்ள கொண்டு வா. கோவையைச் சேர்ந்த லாவண்யா குழுவினர் ஆண்டாள் நாட்டிய ஆயம்மா இந்நேரம் வரை நமக்கு ஒரு சிறப்பான பரத நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்திருக்கார்கள். அவர்கள் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக நமது பிருந்தாவனத்தில் சிறப்பான சேவை செய்து வருகிறார்கள். அவர்களுடைய நடனக்குழு மீண்டும் மென்மேலும் வளர நாம் ஸ்ரீ ராகவேந்திர வேண்டி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க திருமதி லாவண்யா அவர்களுக்கு திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள். கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இங்கே நடனமாடிய 12 குழந்தைகள் முன்பு வர என்று என்னம்மா மேலே ஏறிட்டாங்க? மேலே இருக்கிறது போட்டுக்கலாமா? மேலே போட்டுக்கலாம். சின்ன மேலே ஏறி போடணுமா? ராஜேஸ்வரி அவர்களும் பொன்னாடை போற்று சிறப்பிப்பார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு கரவொலி கேட்டு அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் சொல்லிடுறேன் சார், பேர் சொல்லிடுறேன். நன்றி. முதலாவது வருணிதா. அவந்திகா.
ஒரு ஒரு இடத்துல பொன்னாடை போத்தி ஸ்வீட் பாக்ஸோட கொடுக்குறோம். அந்த குழந்தைங்க ரொம்ப கொடுத்து வச்சோம்.
நிவேதினி. திருஷிகா.
Darshika. Joshika. Kiruthika. Shanmathi Sakthi Nivedini. Subashree Devi. Akarshana. நன்றி. மீண்டும் இதே போன்ற பொன்னாளில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.
உலா வருமாறு நாம் குரு ராகவேந்தரை வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு மீண்டும் ஒரு கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு கிருஷ்ணகுமார் அவர்கள்.